பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நமக்கு தேவன் ஒரு வசனத்தை கொடுத்து அவருடைய மன்னிக்கிற அன்பை வெளிப்படுத்தி நம்மை அதிகமாக ஜெபிக்க அவர் பலப்படுத்துகிறார். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார். மோசேயின் தலைமையில இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்திருக்கிறார். இப்போ மோசே பத்து கட்டளை பெற்றுக்கொள்ளும்படிக்காக சீனாய் மலையில ஏறி சென்றிருக்கிறார். ஜனங்கள் மோசேவுக்கு என்ன நடந்ததோ என்று தெரியல, ஆகினால எங்களை நடத்தும்படிக்கு தெய்வங்களை உண்டு பண்ணும் என்று ஆரோனிடத்தில் கேட்க, ஆரோனும் ரெண்டு பொன் கன்று குட்டிகளை அவர் உண்டாக்கி விடுகிறார். ஜனங்கள் இப்போ அந்த பொன் கன்று குட்டிகளுக்கு பலியிட்டு ஆராதனை செய்து குடித்து வெறித்து நிர்வாணமாக அப்படியாக ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். தேவன் அருவருக்கிற விக்கிரக ஆராதனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய மகிமையை விக்கிரகத்துக்கு கொடுத்து விட்டார்கள். அவருடைய மகத்துவத்தை அசட்டை பண்ணிட்டாங்க. அவருடைய கிருபையை அவர்கள் மறந்து போய்விட்டார்கள். தேவனை நாம் தேடாதபடிக்கு, தேவனுக்கு மகிமையை கொடுக்காதபடிக்கு நம்மை தடுத்து நிறுத்துகிறது எல்லாமே விக்கிரகங்கள் தான். பலருக்கு அது தங்களுடைய வேலையே தேவனை தேட முடியாதபடிக்கு விக்கிரகமாக மாறிவிடலாம். அல்லது அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பாவ வாழ்க்கை அது விக்கிரகமாக ஆகிவிடலாம். எதுவாக இருந்தாலும் தேவனை நாம் தேடி வந்து அவரை ஆராதித்து அவருக்கு மகிமையை கொடுக்க விடாமல் தடுக்கிறது எல்லாமே விக்கிரகமாக அமைந்து விடுகிறது. எங்கே விக்கிரக ஆராதனை இருக்கிறதோ அங்கே குடியும் விபச்சாரமும் என்ற அந்த மற்ற பாவங்களும் இணைந்தே இருக்கிறதை இந்த பகுதியில நம்ம பார்க்க முடிகிறது. இப்போ மலையின் மேலே மோசேயினிடத்தில் தேவன் சொல்லுகிறார், நீ எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு வந்த ஜனங்கள் என்னுடைய வழிகளை விட்டு விலகி போனார்கள், கன்றுக்குட்டிகளை செய்து அதற்கு பலியிட்டு ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மேலே என்னுடைய கோபம் பற்றி எரிகிறது. இவர்களை நான் முற்றிலுமாக அழித்து போட்டுவிட்டு உன்னை ஒரு பெரிய ஜாதி ஆக்குகிறேன் என்று சொல்லி சொன்ன பொழுது மோசே பாரத்தோடு தேவனுடைய சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி அந்த ஜனங்களுக்காக ஜெபிக்கிறார். தேவனே, உம்முடைய கோபம் பற்றி எரியாமல் இருப்பதாக, இந்த ஜனங்கள் மேலே நீர் மனம் இறங்கும், பரிதாபம் கொள்ளும், இவர்களுக்கு நீர் தீங்கு செய்துவிட்டால் உம்முடைய நாமம் தூஷிக்கப்பட்டுவிடும், உம்முடைய உடன்படிக்கையை நீர் நினைவு கூறும் என்பதாக தேவனிடத்தில் அவர் பரிந்து பேசி ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை கேட்ட கர்த்தர் அவர்களுக்கு செய்யவிருந்த தீங்கை விட்டு திரும்பி அவர்கள் மேல பரிதாபம் கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் தேவனுடைய சபைக்கு போய் அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். உலக ஜனங்களுக்காக, தேசத்து ஜனங்களுக்காக, நகரங்களில் இருக்கிற ஜனங்களுக்காக நம்ம பரிந்து பேசி தேவனிடத்தில் ஜெபிக்கிறோம். அவர்கள் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், அவங்க சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியணும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்து ஆராதிக்கணும் என்கிறதையெல்லாம் நம்ம ஜெபிக்கிறோம். கர்த்தரும் மனம் இறங்கி ஜெபத்தை கேட்டு அநேகரை இரட்சிப்புக்குள்ளாக நடத்துகிறார். என்றாலும் இந்த ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலையான ஜனங்கள். இவர்கள் விக்கிரக ஆராதனையில விழுந்து தேவனுடைய மகத்துவங்களை அசட்டை பண்ணி அவருக்கு கொடுக்க வேண்டிய ஆராதனையை, அவருக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை விக்கிரகங்களுக்கு கொடுத்து தேவனுக்கு எரிச்சல் மூட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்காக மோசே பரிந்து பேசி ஜெபிக்கிறார். இன்றைக்கு அநேகர் அப்படி கர்த்தரை அசட்டை பண்ணி விடுகிறார்கள். அப்படி சபை கூடி வருதலை விட்டு விடுகிறார்கள். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமையை அவர்கள் விக்கிரகங்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். அதனுடைய விளைவு தேவனுடைய கோபம் அவர்கள் மேலே பற்றி எரிகிறது. அவர்கள் அந்த துன்பங்கள், அந்த வேதனைகள் அல்லது தேவனுடைய கோபத்தை அவர்கள் அனுபவிக்கும் பொழுது பொதுவாக ரட்சிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்லிவிடுகிறாங்க? ஆமாம், அது நார்மல் தான், ஏன்னா அவங்க தேவனை விட்டு விலகிட்டாங்க, தேவனுடைய மகத்துவத்தை அசட்டை பண்ணிட்டாங்க, சபை கூடி வருதலை விட்டுட்டாங்க, ஆகையினால அவர்கள் அனுபவிக்கிற அந்த துன்பம் நார்மல் தான், தேவன் அவர்கள் மேலே கோபமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதை நியாயப்படுத்தி அதில் அமைதியாக இருந்து விடுகிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவருடைய மன்னிக்கிற அன்பை நமக்கு அவர் வெளிப்படுத்துகிறார். அப்படிப்பட்டவர்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிற மோசேக்களை அவர் எழுப்புகிறார். அவர்கள் ஒருவேளை உங்களுடைய வீட்டாராக இருக்கலாம், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நீங்கள் போகிற சபையில கூட விசுவாசத்திலிருந்து பின்வாங்கி போன ஜனங்கள் இருக்கலாம். மோசே ஜெபிக்கிற அந்த ஜெபத்தில் கர்த்தாவே அவர்களை மன்னித்தால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் என்னுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போட்டுவிடும் என்பதாக உத்தரவாதப்படுத்தி ஜெபிக்கிறார். அவன் கெஞ்சினான் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்பட்டு எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஜனங்கள் அவங்க பின்வாங்கி போகிவிடும் பொழுது அவர்கள் மேலே தம்முடைய மன்னிக்கிற அன்பை அவர் வெளிப்படுத்த விரும்புகிறார். மீண்டுமாக கிருபை பாராட்ட விரும்புகிறார். அவர்களை அவர் தண்டிக்கிறதுனால அவருடைய நாமம் தூஷிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நம்மை ஜெபிக்கும்படிக்காக இந்த நாளிலே அவர் பலப்படுத்துகிறார். ஏன் அப்படி அவர் செய்கிறார்? அன்றைக்கு ஏன் மோசேவை அப்படி ஜெபிக்கும்படிக்காக தேவனே செய்தார் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதைத்தான் பரலோகத்தில் நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். அவர் தம் மூலியமாக தேவனிடத்தில் சேர்கிறவர்களுக்காக பரிந்து பேசுகிறார். தம்மை விசுவாசிக்கிற ஜனங்களை தேவன் தம்முடைய பலத்தினால அந்த விசுவாசத்தில் காத்துக்கொள்ளும் என்பதாகவும், அதே சமயத்தில் அவருடைய மகத்துவங்களை அசட்டை பண்ணி விக்கிரக ஆராதனையில தேவனுக்கு பிரியமில்லாத பாவத்தில் விழுந்து அவர்களுக்கு கோபம் மூட்டி கொண்டிருக்கிற அந்த ஜனங்களுக்காகவும் அவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார். ஆகையினால தான் இன்றைக்கு நம்மை இந்த பூமியில ஜெபிக்கும்படிக்காக அவர் சொல்லுகிறார். நாம் ஜெபித்தால் தேவன் தம்முடைய பரிதாபத்தை அவர்கள் மேலே வெளிப்படுத்துவார். அவர்களுக்கு அவர் செய்யவிருந்த தீங்கை செய்யாதபடிக்கு பரிதாபம் கொள்வார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால நீர் மீட்டுக்கொண்டு உம்முடைய ஜனங்கள் உம்முடைய அன்பை ருசி பார்த்து உம்முடைய கிருபையில களி கூர்ந்து மறுதலித்து போய் விக்கிரக ஆராதனையிலையும் பாவங்களிலையும் விழுந்து போய் அப்படியாக தேவ கோபத்துக்கு ஆளாகி இருக்கிற இந்த ஜனங்களுக்காக நாங்கள் திறப்பலை நின்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்து அவர்களுக்காக பட்ட பாடுகளை நீர் நினைவு கூறுவீராக. அவர்களுக்காகவும் அவர் நரக வேதனையை அனுபவித்ததை நீர் நினைவு கூறுவீராக. உம்முடைய இருதயம் அவர்கள் மேலே கோபம் கொள்ளாதபடிக்கு உம்முடைய பரிதாபங்களை நீர் வெளிப்படுத்தும்படிக்காக நாங்கள் உம்மை ஜெபிக்கிறோம். அவர்கள் புத்தி தெளிந்து தகப்பனுடைய வீட்டிற்கு வந்து சபை கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்க, கர்த்தரை மகிமைப்படுத்த நீர் உதவி செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையை நீர் மறுபடியும் வெளிப்படுத்தும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். மீண்டும் மீண்டுமாய் கட்டி எழுப்புகிற எங்கள் தேவன், அவர்கள் மேலே நீர் மனம் இறங்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய எல்லா அந்தகார வல்லமைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் அறுத்து போடுகிறோம். எல்லா விக்கிரக கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் அறுத்து போடுகிறோம். எல்லா பாவ அடிமைத்தனங்களிலிருந்தும் விடுதலை உண்டாகுவதாக. இயேசு கிறிஸ்துவ இரத்தத்தை அவருடைய இருதயத்தில் நாங்கள் தெளிக்கிறோம். கர்த்தாவே, மீண்டுமாக உயிர்ப்பித்து உம்முடைய ஆலயத்தில் அவருடைய கால்கள் நிற்கும்படிக்கு செய்வீராக. அவர்கள் மேலே பரிதாபம் கொள்ளுவீராக. நீர் அப்படி செய்கிற உம்முடைய அன்பிற்காக உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.